அஸ்ஸலாமு அலைக்கும். அமெரிக்க அதிபர் தேர்தல் கமலா ஹாரிஸுக்கு அதிகரிக்கும் ஆதரவு. நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தியாகும். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதற்கு அவரது கட்சியினரிடையே ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது குறித்து அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளதாவது, அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்த பிறகு ஜனநாயக கட்சியின் தேர்தல் உத்தியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தேர்தலில் கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிட ஆதரவு அளிப்பதாக பைடன் அறிவித்துள்ளார். எனவே பைடனுக்கு ஆதரவு அளிக்கும் கட்சி பிரதிநிதிகள் அனைவரும் அதிபர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான கட்சி மாநாட்டில் கமலா ஹாரிஸுக்கு வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேட்பாளர் தேர்வில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளிக்கப் போவதாக முக்கிய ஜனநாயக கட்சி பிரமுகர்கள் அறிவித்து வருகின்றனர். இது தவிர அதிபர் வேட்பாளர் போட்டியில் கமலா ஹாரிஸுக்கு எதிராக ஒருவர் கூட இல்லை என்ற நிலை உள்ளது. எனவே வரும் நவம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் ஜோ பைடனை எதிர்த்து கமலா ஹாரிஸ் போட்டியிடுவது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டதாக கருதப்படுகிறது. வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் எழுபத்தி ஒன்பது வயது டொனால்ட் ட்ரம்பை எண்பத்தி ஓர் வயதாகும் ஜோ பைடன் எதிர்கொள்வதாக இருந்தது. ஏற்கனவே வயது மூப்பு காரணமாக ஜோ பைடனின் பேச்சு அடிக்கடி குளறுவதாக குற்றஞ்சாட்டப்படும் சூழலில் அடுத்த தேர்தலில் அவர் போட்டியிடுவது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் ட்ரம்புடன் முதல் முறையாக நடைபெற்ற நேரடி தொலைக்காட்சி விவாதத்தில் பைடன் மிகவும் தடுமாறினார். பேச வார்த்தைகள் இல்லாமல் நீண்ட நேரம் யோசித்தது புரியாமலும் அர்த்தமில்லாமலும் பேசியது போன்ற ஜோ பைடனின் செயல்கள் அவர் மீதான அதிருப்தியை ஜனநாயக கட்சியினரின் ஒரு பிரிவினிடையே ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அதிபர் போட்டியிலிருந்து பைடன் விலக வேண்டும் என்று குரல்கள் எழுந்தன. தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து பிரச்சாரம் செய்து ஜோ பைடனால் வெற்றி பெற முடியாது என்று ஜனநாயக கட்சியினர் பலர் வெளிப்படையாக தெரிவித்தனர். செனட் சபை எதிர்க்கட்சி தலைவர் சக் ஷுமர், கலிபோர்னியா மாகாண செனட் சபை உறுப்பினர் ஆடம் ஷிப் போன்ற முக்கிய ஜனநாயக கட்சியினர் இதே கருத்தை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை நோக்கி தாமஸ் குரூர் என்பவர் துப்பாக்கியால் சுட்டார். எனினும் அந்த படுகொலை முயற்சியிலிருந்து ட்ரம்ப் நூலிழையில் உயிர் தப்பினார். அமெரிக்கா முழுவதும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்திய சம்பவத்திற்கு பிறகு ட்ரம்புக்கு வாக்காளர்களிடையே ஆதரவு அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த